ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அம்மையார் sasikala அவர்கள் கைப்பற்றுவார் என்றும் அதற்கான காலம் வரும் என்றும் அவர் டெல்லி வரலையும் பேசிட்டு இருக்காரு, மோடிக்கிட்ட பேசியிருக்காரு, அமித்ஷாட்ட பேசிட்டு இருக்காரு என்ற பின்புலமெல்லாம் இருந்தாலும் கூட இத்தனை நிகழ்வுகளுக்கு மத்தியில் ஓ பன்னீர்செல்வம் நீதிமன்றத்தில் அம்மையார் sasikala அவர்களை இடைக்கால பொதுச் செயலாளராக இருந்ததை நீக்கியது செல்லும் என்று அவர் வாதிட்டு விட்டார். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தோதாக எடப்பாடி பழனிசாமிக்கு மனது குளிரும்படியான வே ஒரு வேலைகளை ஓ பன்னீர்செல்வம் செய்து விட்டார். அந்த இடத்துல கொஞ்சம் யோசனை செய்து நம்மளால் தனிப்பட்ட முறையில் எதுவுமே முடியாது, ஒரு பொதுக்குழு உறுப்பினர் கூட என்னுடன் வரவில்லை, அம்மையார் sasikala அவர்களையே எதிர்பார்த்து அவருக்காக காத்திருக்காமல் எடப்பாடி பழனிசாமியுடன் சென்ற பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர் மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே நம்மளை நம்பி வரலாம், அம்மையார் sasikala அவர்களுக்காக வேண்டி போகலாம், நமக்காக வேண்டி வரலாங்கும் போது நாம் இன்னொரு கையோடு சேர்ந்து தட்டினாதான் அது வந்து ஓசை கேட்கும் என்பதை ஓ பன்னீர்செல்வம் மறந்துவிட்டு டிடிவி தினகரனுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு திருச்சி மாநாட்டுக்கு பிறகு டிடிவி தினகரனை தான் போய் சந்தித்திருக்கிறார். டிடிவி தினகரனுடைய பேச்சை கேட்காமல் அம்மையார் sasikala அவர்களை சென்று நேரிலே சந்தித்திருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அதற்கான வழிவகைகள் பிறந்திருக்கும். ஆனால் ஓ பன்னீர்செல்வம் வரலாற்று பிழை செய்து விட்டார். இனி முக்குலத்தோர் இனம் ஒட்டுமொத்தமாக இணைந்து இந்த தேரை ஓபிஎஸ் என்ற தேரை இழுக்க விரும்பவில்லை. ஓ பன்னீர்செல்வம் அரசியல் அதிகாரத்தை எடுக்க வேண்டிய இடத்திலே பிடிக்க வேண்டிய இடத்திலே பிடிக்காமல் எடுக்க வேண்டிய இடத்துல எடுக்காமல் கைவிட்டு விட்டார். நம்ம தான் சொல்லலாம், சோத்துப்பாறையிலேருந்து வரக்கூடிய தண்ணியை மறித்து லோக்கல் எம்எல்ஏ கொண்டு போறாரு, அதை அந்த மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் செய்ய முடியல, அந்த சரவணகுமார் எம்எல்ஏவை தட்டி கேட்க முடியல. அப்போ அரசியல் என்பது மிகவும் சுயநலம், எல்லாமே என் பாக்கெட்டுக்குள்ளே வந்து உட்காரணும், வாழைப்பழத்தை உரிச்சு வாயில வைக்கணும், அப்படி என்னை வந்து ஒருங்கிணைப்பாளராக அப்படியே ஏற்றுக்குங்க அப்படின்னு அவர் ஃபெட்டர்மேக்ஸ் லைட்டே தான் வேணுமா அப்படிங்கிறது மாதிரி கவுண்டமணி செந்தில் காமெடி போல ஓ பன்னீர்செல்வம் அரசியல் செய்து விட்டார். இனி எக்காலத்திலும் ஓ பன்னீர்செல்வம் அதிகாரத்துக்கு வருவது என்பது சாத்தியமில்லை. காஞ்சிபுரத்தில் மாநாட்டில் கூட்டம் போடுகிற பொழுதே அவர் ஒரு தனி கட்சியை தொடங்கி இருக்க வேண்டும். இனி என்ன அவருக்குன்னு ஒரு தனி அடையாளம் என்பது ஒன்று வேண்டும். இனி அடையாளம் என்பது என்ன? அவர் இனிமேல் பாஜகவில் ஏதோ ஒரு இடத்துல ஆளுநராகவோ அல்லது வந்து பாஜகனுடைய மாநில தலைவராகவோ அப்படி ஒரு நிலையை என்ன கொண்டு வரலாம். அது பாஜக அப்படியும் ஏற்றுக்குமா, ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை முழுசாக உள்வாங்கிக்குவாரான்னு அதெல்லாம் சர்வசாதாரணமாக வந்துடும். இனி வயது முடிஞ்சு போச்சு, வயோதிக காலத்தில் இனிமேல் சுறுசுறுப்பாக ஒன்றும் அரசியல் பண்ண முடியாது. ஈவேரா ராமசாமி மாதிரி எழுபத்தி ரெண்டு வயசில் எழுபது வயசில் மூத்திரச்சட்டி ஏந்து கொண்டு இருபத்தெட்டு வயசு பண்ண கல்யாணம் பண்ணுறது மாதிரி இல்லை அரசியல். கல்யாணம் எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம், அந்த பெண் யார் கூட வாழுது வாழலைங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் வயோதிக கல்யாணத்தை பண்ணுறவனை செருப்பால் அடிப்பேன், முச்சத்தில் நிற்க வச்சு சாட்டையால் அடிப்பேன்னு சொன்ன ஈவேரா ராமசாமி நாயக்கர் எழுபத்தெட்டு வயசுல இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சிறு வயது பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அது பொது வாழ்க்கை என்பது வேறு. பொது வாழ்க்கையிலே சுயநலமாக இருந்தவர்கள் தான் பலர். ஆனால் அரசியல் வாழ்க்கையில் நடமாடக்கூடிய பக்குவ நிலை இருக்கிற போது, நாலு காசு பணம் இருக்கும்போது நாலு பேர்த்த கையில் எடுத்து வச்சுக்கிட்டு தனக்காக அரசியல் செய்யக்கூடிய, தனக்காக குரல் கொடுக்க வேண்டிய ஒரு பத்தாயிரம் பேர் ஐயாயிரம் பேரை திரட்ட முடியலை அப்படிங்கிறத தாண்டி.
பன்னீர்செல்வம் ஒரு பத்து மாவட்ட செயலர், ஒரு பத்து செயற்குழு உறுப்பினர், அதாவது நாலில் ஒரு பங்கு பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் இல்லாமல் நீதிமன்றத்திற்கு சென்று இவர் வந்து நான் போராடி வெற்றி பெறுவேன் என்பதை எந்த அளவுக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாம் இந்த இடத்துலையுமே நான் ஒரு இருபது ஆண்டு காலமாக பத்திரிகை துறையில் நான் ஒரு வெளிப்படையாக சொல்கிறேன், சிம்மாசனத்தில் எடப்பாடி பழனிசாமி, வனவாசத்தில் ஓ பன்னீர்செல்வம் என்ற செய்தியை நான் தான் முத முதல்ல வெளியிட்டேன். அது திட்டமிட்டு நடக்க வேண்டும் என்று எழுதணுமா? இல்லை, இதுதான் நடக்கும் என்று தெரிந்து நான் எழுதினேன். அது நான் வந்து ஸ்கிரீனில் அதையும் நான் காமிக்கிறேன். எடப்பாடி பழனிசாமி சிம்மாசனத்தில் அமர்வால், ஓ பன்னீர்செல்வம் வனவாசம் செல்வார் என்று எழுதியிருந்தேன். என்ன காரணம்? தனக்கான படைகளை முழுவதுமாக திரட்டிவிட்டார். பதவி யார் கொடுத்தது என்பதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் அதற்கெல்லாம் துரோகம் செய்ததற்கான காரணம் ஓ பன்னீர்செல்வம் தான் காரணம். முழுக்க முழுக்க அம்மையார் sasikala அவர்களுக்கு துரோகம் செய்ததில் முதல் முதல் பெரிய துரோகம் செய்தவர் ஓ பன்னீர்செல்வம் தான், மாற்று கருத்தே இல்லை. இனி வந்து பேசியோ ஓ பன்னீர்செல்வத்துக்கு அனுதாபத்தை திரட்டி பேச வேண்டும் என்பது ஒண்ணுமே இல்லை. இவர்கிட்ட இரட்டை இலை சின்னமும் கிடையாது, கட்சியும் கிடையாது, எந்த லோகமும் கிடையாது. அம்மையார் sasikala அவர்களுக்கு எப்படி ஒரு லோகோவோ கட்சியோ எதுவுமே இல்லையோ அதே போலதான் ஓ பன்னீர்செல்வத்துக்கு. அன்னைக்கு வந்து அம்மையார் sasikala அவர்கள் வந்து திருநெல்வேலியோ தூத்துக்குடியோ போயினா காசு பணம் கொடுக்காம ஆயிரம் பேர் ஐயாயிரம் பேர் திரண்டு வேணா நிற்பாங்க, மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் ஓ பன்னீர்செல்வத்துக்கு இனி எந்த காலத்துலையும் பத்து ரூபா காசு செலவு பண்ணாமல் யாரும் ஒரு ரூபாயும் வரமாட்டான். வருவாங்க, அவங்க மேலே உண்மையான விசுவாசிகள் நிறைய பேர் தமிழ்நாட்டில் இருந்தாலும் கூட அங்கே இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் நிராகரிக்கப்பட்டவர், அரசியலில் பதவி கிடைக்காதவர்கள் அப்படி போய் தான் தொத்திக்குவாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் தோல்வி அடைந்த மனோகரன் தான் டிடிவி தினகரனோட போனாரே தவிர ரெண்டாயிரத்தி பதினாறில் மனோகரன் வெற்றி பெற்றிருக்கும் பட்சத்தில் என்ன ஆயிருக்கும்? ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பதினாறு பதினாறில் இது மாதிரி காலகட்டங்களில் யோசனை பண்ணி பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாறில் மனோகரன் தோல்வி அடைந்ததுனால தான் அவர் என்ன பண்ணார், டிடிவி தினகரனோட வந்தார். வெற்றி பெற்றிருந்தால் டிடிவி தினகரன் பக்கம் திரும்பி கூட பார்த்துருப்பாரா? யோசனை பண்ணி பாருங்க. டிடிவி தினகரன் பக்கம் வந்தவர்கள் எல்லாம் தோல்வி அடைந்தவர்கள், நிராகரிக்கப்பட்டவர்கள், நிராதபணியாக அனாதையாக நின்றவர்கள் தான். அரசியல் அனாதையாக பொதுவாகவே சொல்கிறேன். இப்போ நாடாக இருந்தாலும் அந்த முடிவை தான் எடுப்போம். நம்ம வந்து நிராகரிக்கப்பட்ட நிலைமையில நமக்கு ஒருத்தர் அப்படின்னு போய் தான் முடிவு பண்ணி டிடிவி தினகரன், ஓபிஎஸ், அம்மையார் sasikala அப்படின்னு போவோமே தவிர பதவி என்று கிடைத்து விட்டால் அம்மையார் sasikala, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்கள் பின்னால் ஒருபோதும் போக மாட்டாங்க. அப்படி பதவி கிடைத்தவர்கள் எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்கள், எத்தனை மாவட்ட செயலாளர்கள் அம்மையார் sasikala, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் பின்னால் வந்தார்கள். வந்த பதினெட்டு பேரையும் தக்க வைக்க டிடிவி தினகரனால் முடிந்ததா? இவர்களோடு இருந்தவர்களெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு போய்விட்டார். அப்பொழுது அமமுகனுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் என்ன சொல்கிறார்? நாங்கள் கலட்டி போட்ட கோமணம் என்று சொல்கிறார். இப்படி அருவருப்பான வார்த்தைகளை பேசுவதால் அரசியலால் இவரால் அடுத்த கட்டத்துக்கு செல்ல முடியவில்லை. இதுதான் உண்மை. உழைத்தவர்களை ஒருபோதும் டிடிவி தினகரன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார், நான் உட்பட. என்ன அதாவது என்னை கூடவே இருந்து துரோகம் பண்ணவங்க, அப்புறம் வந்து சமுதாயம் சார்ந்து இவர் என்ன மணவாடுன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி தென் மாவட்டத்தில் ஒரு கும்பல் எனக்கு எதிராக வேலை செஞ்சது, அதுக்கு சில பேர் துணை போடுது. அப்படியான பல்சுவை அரச நன்றிகள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்பதற்கு சான்றாக நான் வாக்கு விட வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. தானாக எல்லாமே நடக்கும்.
எடப்பாடி பழனிசாமியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் ஆவாரா? வாய்ப்பு கிடையாது. அப்புறம் என்ன ஆகும்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் கிடையாது. அது எப்படிங்க? அதிமுகவில் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி இருக்காரு, இதுவும் நிரந்தரம் இல்லை. காலம் எதையும் தீர்மானிக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம். அதாவது எடப்பாடி பழனிசாமி கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிச்சயமாக சிக்குவார், மாட்டுவார், எந்த மாற்று கருத்து இல்லை. அதாவது ஒவ்வொரு காலகட்டங்களிலும் நீதிமன்றங்களில் தினேஷ், ஓம் பகதூர், சயானுடைய மனைவி, மகள், அந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டரு, கனகராஜ் டிரைவர், இவர்கள் எல்லாருமே மர்மமான முறையில் கொலை செய்யப்பட்டவர்கள். விபத்து என்று சொல்லிட முடியாது. என்ன அந்த கொடநாடு கொலை கொடநாடு கொள்ளை சம்பவம் நடந்து ஒரு மாத காலத்துக்குள்ள அப்படியே ஒவ்வொருத்தரும் அதில் உள்ளவங்க மட்டுமே சாகுறாங்களே. இப்போ கனகராஜ் இல்லாமல் கனகராஜ் அண்ணனோ கனகராஜ் தம்பியோ கனகராஜ் உறவினர் ரெண்டு மூணு பேர் இறந்து போயிட்டா கூட சந்தேகம் இல்லாது. அதே போல் ஜெயனுடைய மனைவியும் மகளும் வந்து ஒன்றா பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த விபத்து ஏற்படுகிறது. சயான் இறந்து போயிட்டாருன்னு வந்து எடப்பாடி தரப்பு அனுப்பிய தரப்பு வந்து பார்த்துட்டு போகிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நடந்தது நடப்பவை எல்லாமே எடப்பாடி பழனிசாமியால் நடந்தது தான் என்று பரவலாக சொல்லப்படுகிறது. அது இந்த யூகத்தின் அடிப்படையிலான நம்ம சொல்றோம்னா என்ன காரணம்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நான் காலில் புண்ணு இருக்கு நடக்க முடியலங்கிறார். ஒரு மணி நேரம் மேடையில் நின்று பேசுகிறார். சென்னையில் மழை வெள்ளங்களில் போய் பார்க்குறார், தூத்துக்குடியில் போய் பார்க்குறார். அப்போ கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஓம் பகதூர் என்ற காவலாளி எங்கள் சின்ன வயசுலேருந்தே காவலாளி இருந்தால் அந்த சம்பவத்தை நடத்திய குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படணும். இல்லை என்றால் நான் என் உயிர் மூச்சு வரை நான் வந்து உண்ணாவிரத போராட்டம் பண்ணுவேன், நீதிமன்றத்துக்கு நான் வந்து கேள்வி கேட்பேன் அப்படின்னு அம்மையார் sasikala அவர்கள் சொல்லவில்லை. ஏதோ அதாவது அம்மையார் sasikala அவர்களுக்கு அந்த இரக்க குணம் இருக்கு, அழுகிறாங்க, அப்படியே கண்ணீர் வடிக்கிறாங்க, ஓம் பகதூர் இறந்து போயிட்டாரு அப்படின்னு கண்ணீர் வடிக்கிறாங்க. ஆனால் அதுக்கு நீதி கிடைக்கிற வகையில் நீங்க செய்யணுமா இல்லையா? நீதிமன்றத்தை நாடி இந்த கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களை யார் செய்தார்கள், உடனடியாக குற்றவாளிகளை கைது செய்யணும். நூறு நாளில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் இந்த கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்களை நடவடிக்கை எடுப்போம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான ஸ்டாலின் அவர்கள் சொன்னீர்களே சொன்னீர்களே செய்தீர்களா செய்தீர்களா என்று ஸ்டாலினை பார்த்து கேள்வி கேட்டு அறிக்கை விட அம்மையார் sasikala அவர்களுக்கு ஏன் துணிச்சல் இல்லை என்று சொன்னால் அதுல ஏதோ பல மர்மங்கள் இருக்கிறது. ஏழு ஆண்டுகள் கழித்து கொடநாடு பங்களாவுக்கு போறாங்க. அது யாரோட பங்களா, எத்தனை பார்ட்னர், இதெல்லாம் வேறு விஷயம். சுதாகர், இளவரசி, டிடிவி தினகரன், அம்மையார் sasikala இப்படிலாம் இருக்கு. எம்ஜிஆர் அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு சிலை வைக்கிறாங்க. அரசியலுக்கு நீங்கள் அடுத்து வர்றீங்க வரலங்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம். ஆனால் அந்த ஐந்து உயிர்களுக்கு யார் பதில் சொல்வது? நம்ம ஆரம்பத்திலேருந்து அதான் சொல்றோம், நீங்கள் பொதுச் செயலாளராக வர வேண்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒருங்கிணைத்து உங்களால் கொண்டு போக முடியும் என்பதற்கெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் வரணுமே, அதுக்கான முயற்சிகள் எடுக்கணுமே.
போருக்கு போறேன்னு சொல்லிட்டு ஒத்த ஆளா நிக்கிறீங்களே, படையை திரட்ட வேண்டுமே என்று ஆரம்பத்துல இருந்து நம்ம சொல்றோம். ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க, நான் போருக்கு போறேன் போருக்கு போறேன் என்று சொல்லிவிட்டு ஒற்றை நபராக எந்த அடையாளமும் இல்லாமல் பெரிய அளவுக்கு எந்த பொதுக்கூட்டமும் அரங்க கூட்டமும் எந்த வகையிலுமே நீங்கள் பிரதிபலிக்காமல் நீங்கள் வந்து போருக்கு போறேன் என்று சொல்வது எந்த வகையில் இது நியாயம்? ஒரு மாவட்ட செயலாளர், ஒரு பொதுக்குழு உறுப்பினர், ஒரு செயற்குழு உறுப்பினர், ஒரு ஒன்றிய செயலாளரை சொல்லுங்க, எங்க இருக்காங்க கட்சியில்? அப்ப கட்சி என்பது கட்டுக்கோப்பான கட்சி. கட்சியில் உள்ள நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேர்த்துக்கிட்ட நம்ம பேசும்போது என்ன சொல்றாங்க? ஏங்க, தலைமை பதவி என்பது தலைமையில் உள்ளவங்களுக்கான போட்டி. நாங்கள் என்ன பண்ணுவோம்? மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர், பேரூர் செயலாளர், நகர செயலாளர், பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர், கட்சி எங்க இருக்கோ அங்க இருக்கோம். நாங்கள் எடப்பாடி கூடத்தான் இருக்கிறோங்கிறது வேற விஷயம். அது அது மெய் அது மெயினான விஷயம் கிடையாது. கட்சியும் சின்னமும் எங்க இருக்கிறதோ அங்க இருக்கிறோம். யார் எடுத்து வழி நடத்துறாங்களோ, யாரு ஜெயிக்கிறாங்களோ அது வேற விஷயம். ஆனால் எங்க இருக்குதோ அங்கதாங்க இருக்கிறோம். நாங்கள் நூறு பேர் அங்கே வர்றதுனால கட்சியை இவங்க கைப்பற்ற முடியுமா என்ன? ஒட்டுமொத்தமாக நாலில் ஒரு பங்கு ஆயிரத்தி இரநூறு பேர் இருந்தாங்க, முன்னாங்கு பன்னெண்டு நானூறு பேர் இந்த பக்கம் இருக்கணும். அல்லது ஓ பன்னீர்செல்வத்துக்கிட்ட ஒரு இரநூறு பேர், அம்மையார் சசிகலாட்ட ஒரு இரநூறு பேர் இருந்தால் இவங்க ரெண்டு பேருமே நீதிமன்றத்துக்கு சென்று இங்கே பாருங்க பொதுக்குழு உறுப்பினர், செயற்குழு உறுப்பினர், மாவட்ட செயலர் இவர்கள்லாம் இருக்கிறாங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தின் வாயிலாக வெல்லலாம். நீதிமன்றம் கதவை அடைத்து விட்டது என்று சொன்னாலே வேலை முடிஞ்சு போச்சு, சாப்டர் க்ளோஸ். ஆனால் இது எப்படி மாற்றும்? மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது வாழ்வியல் தத்துவம் என்பது எதை எதை மையப்படுத்தி சொல்கிறோம்? எந்த காலகட்டத்திலும் அறிவில்லாதவன், மடத்தனமையாக இருக்கக்கூடியவன், முரட்டுத்தனமாக இருக்கக்கூடியவன், மூர்க்கத்தனமாக இருக்கக்கூடியவன் பாய்வான். பாய்கிற பொழுது மூக்கில், கண்ணில், காதில், கண்ட இடங்கள்ல அடிபடும். இப்படி போய் நேரடியாக மோதுறதுங்கிறது வேற, மோதும் போது கொஞ்சம் கிராஸாக பின்முதுகில் பின் மூளையில் அடித்தா என்னாகும்? அப்போ ஏதோ ஒரு சம்பவங்கள் நடக்கும். நடக்கிற பொழுது புத்தி பேதலிச்சு போகும், என்ன வேணாலும் நடக்கும். அப்படித்தான் ஹிட்லர் வந்து, ஏன்னா யானை பசிதான் வேண்டும் என்று, அதாவது பிரிட்டனை கோழி குஞ்சு என்று அவன் கேலி செய்துவிட்டு யானையை சாப்பிட்டால் தான் பசி அடங்கும் என்று சோவியத் யூனியனுக்குள் நுழைந்தான். அவனது சவக்குழிகள் அங்கே தோண்டப்படுகிறது என்று விதி சிரித்தது. எதையுமே விதி வேலை செய்யும். எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நீங்களே நிரந்தரமாக இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்க முடியாது. அடுத்து வேலுமணி வரலாம், விஜயபாஸ்கர் வரலாம், ஜே ஜே ஜெயக்குமார் வரலாம், சி வி சண்முகம் வரலாம், எந்த மாவட்ட செயலாளரும் கூட அந்த அதிகாரத்துக்கு வரலாம். மாற்று கருத்தில் எடப்பாடி பழனிசாமி இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் என்ற விதி இருக்காது. காரணம், எடப்பாடி பழனிசாமி செய்த அந்த அஞ்சு மர்மமான உயிர் இறப்புகளுக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்? சோவியத் யூனியனின் பருவ காலத்தில் அவன் சிக்கி சிக்கி இழுபட அமெரிக்காவும் பிரிட்டனும் தங்களை தயார் செய்து கொண்டு விட்டன. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஐந்து கொலை செய்திருக்கிறார், அஞ்சு கொலை ஆறுமுகங்கிறது மாதிரி அந்த ஐந்து இறப்புகளுக்கு எடப்பாடி பழனிசாமி தான் பதில் சொல்லியாக வேண்டும். அவர் பதில் சொல்லவில்லை, அவர் மீது தான் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது என்று சொல்வதற்கான காரணம், காலில் புண்ணு இருக்கு, நான் நீதிமன்றத்துக்கு போக முடியாது, நீதி விசாரணை தனி ஆணையம் என் வீட்டிலே வைக்கணும்னு சொல்லி ஒரு ஐந்து பேர் இறப்புக்கு நீதிமன்றமும் இவ்வளவு காலத்தை தா அப்படியே காவந்து பண்ணி காவந்து பண்ணியே கொண்டு வந்து எடப்பாடி பழனிசாமியை காவந்து பண்ணுதுன்னா என்ன அர்த்தம்? நூறே நாலுல எடப்பாடி பழனிசாமியை தூக்கி ஜெயிலில் வச்சிருக்கணுமா வேண்டாமா? எடப்பாடி பழனிசாமிங்கிறதே விட்டுருங்க. அந்த அஞ்சு ஆறு கொலையில யாரு குற்றவாளி என்பதை கண்டறிந்து நூறே நாளில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தூக்கி உள்ள வச்சிருக்கணுமா? ஏன் செய்யல? எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருந்தால் நமக்கு சுலபமாக அரசியலில் வெற்றி பெற்று விடலாம் என்ற ஐய ஐயப்பாடு ஒரு ஒரு நம்பிக்கை அவர்களுக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையில் ஏற்றவாறு இவர்கள் பாஜகவோடு ரகசிய உடன்பாடு திமுக வைத்துக் கொள்வது அதிமுக வைத்துக் கொண்டது என்பதை தாண்டி திராவிட முன்னேற்ற கழகம் அரசியலில் மிகச்சரியாக பயன்படுத்திக் கொள்கிறது. எச்சரிக்கையாக இருந்திருக்காததால் உலகத்தை ஆண்டிருக்கக்கூடிய ஹிட்லர் தன் பிணத்தை கூட பிறர் பார்க்க முடியாதபடி இறந்து போனான். எந்த மனிதனின் பாதையும் திசை திருப்பிவிடு விதி ஹிட்லரின் ஆணவத்தை அழிவை நோக்கி திருப்பிவிட்டது. தன் பிணத்தை கூட பார்க்க முடியாத லெவலுக்கு ஹிட்லர் இறந்து போனான் என்பதுதான் உலக வரலாறு. ஆகையினாலே யாரோட விதி எங்கெங்க இருக்கு, ஆட்டி வித்தால் ஆடாதவர் எவர் என்பது போல ஆடாதடா ஆடாதடா மனிதா, ரொம்ப ஆட்டம் போட்டா அடங்கிருவ மனிதா, அந்த ஆண்டவன் தான் சாவி கொடுத்து ஆட்டி வைக்கிறான் அப்படிங்கிற எஸ் ஏ சந்திரசேகர் படத்தில் இருக்கக்கூடிய பாடல் மாதிரி நிச்சயமாக விதி நிச்சயமாக மாற்றத்தை தரும். அந்த மாற்றம் ஆன்மா விஜயகாந்த் எப்படி வந்து இந்த அளவுக்கு புண்ணியம் செஞ்சு இந்த மக்களுக்காண்டி வந்து நிறைய உதவிகள் செஞ்சாரோ, அவருடைய புண்ணியத்தெல்லாம் நினைச்சு இன்னைக்கு மக்கள் வந்து கதறி அழுகிறாங்களோ, அதுபோல எடப்பாடி பழனிசாமி ஆஹா அஞ்சு கொலை பண்ணியிருக்காருயா, அந்த அஞ்சு கொலைக்கு அஞ்சு தவறுக்கு இவருக்கு தண்டனை சரியான தண்டனை கிடைக்குது என்று ஒரு நாள் இந்த உலகம் நம்பி சிரிக்கும். அப்பொழுது நிச்சயமாக இறைவன் நின்று கொள்வான், அரசன் அன்றே கொள்வான், தெய்வன் நின்று கொள்வான். சட்டம் ஒருபோதும் எந்த காலகட்டத்திலும் மக்களையோ அப்பாவி ஏழை எளிய மக்களையோ ஏழை எளியோரையோ காப்பாற்றாது. சட்டம் ஒரு இருட்டறை என்று படமெல்லாம் எடுத்திருக்கிறார். அப்படித்தான் தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டிலே இந்த இந்திய நாட்டிலே நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது அம்மையார் ஜெயலலிதா அவருடைய வழக்குக்கு தீர்ப்பு கொடுத்த அந்த நீதிபதிக்கு தான் எம்பியா இருக்காரு, லண்டன்ல வீடு இருக்கு. அதாவது அந்த வழக்கு பொய்யானது உண்மையானதுங்கிறதுக்குள்ள நம்ம வரல. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை ஜெயலலிதா அவர்களின் வழக்கு சம்பந்தமாக குற்றவாளி என்றோ, முதல் குற்றவாளி, இரண்டாவது குற்றவாளி அம்மையார் சசிகலாவுக்கு நான்காண்டு சிறை தண்டனை என்று எந்த விதத்திலும் அறிவிப்பு வெளியாகவில்லை. காலம் தவாழ்த்தி தவாழ்த்தி சென்று கொண்டே இருந்தார்கள். ஆரிய பாப்பார்களுக்கு இன்று ஒன்று உண்டு. அதே போல இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பாஜகவிற்கும் ஏதோ ஒரு வகையில் செயல்பட்டு கொண்டே இருந்தால், அவர்களுக்கு துதிபாடி கொண்டே இருந்தால், அவர்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டே இருந்தால் அஞ்சு கொலை என்ன ஐயாயிரம் கொலை பண்ணினாலும் இதுல காவந்து பண்ணி கொண்டே வருவார்கள். நம்ம ஒரே ஒரு விஷயத்தை சொல்றோம், அம்மையார் sasikala அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வருகிறார், வரவில்லை. ஓ பன்னீர்செல்வம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக வருகிறார், வரவில்லை. டிடிவி தினகரன் அந்த அமமுக கட்சியில வச்சு முதலமைச்சராக வரப்போகிறார், வரவில்லை. அதெல்லாம் நமக்கு வேற விஷயம்.
அவர் ஆறு சதவீத ஓட்டு, இப்போ நாலு சதவீத ஓட்டு. அவரை நம்பி யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. பணம் நிறைய செலவு பண்ணணும், பணம் லண்டனில் இருக்குது, எல்லாம் இந்த தேனி மாவட்டத்தில் இறக்கணும். இது பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அரசியல் நிலைப்பாடுகள் எப்படி என்பது வேறு. ஆனால் விதியின் வசத்தால் இந்த கொடநாடு கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நிச்சயமாக குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டுமா வேண்டாமா என்பதுதான் நமது கேள்வி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிக்கும். பாஜக நினைப்பது ஒருபோதும் சாத்தியமில்லை. வேண்டுமென்றால் எடப்பாடி பழனிசாமி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் அவர் மேல இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாம் முடுக்கிவிட்டு வேற மாதிரியாக செஞ்சு வேலுமணியைத்தான் கொண்டு வருவாங்களே தவிர எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் அவருக்கு வாய்ப்பே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும். ஆனால் முதலமைச்சர் என்பது வேறு ஒருவர், அது எவராக கூட இருக்கலாம், ராமன் சுப்பன் யார் வேணாலும் இருக்கலாம். ஆனால் வேலுமணி அந்த இடத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதா நமக்கு கிடைத்த தகவல். எது வேண்டுமானால் நடக்கும், என்ன நடந்தாலும் அவ்வப்போது அந்தந்த செய்திகளை அந்தந்த செய்திகளை அந்தந்த காலகட்டத்தில் நம்ம வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். அம்மையார் sasikala அவர்கள் போருக்கு போறேன்னு சொல்லிட்டு ஒரு படையை திரட்டாமல் போருக்கு போறேன் என்று சொல்கிறார். அதாவது நம்ம உருவாக்கின கட்சிங்கிறத தாண்டி அம்மையார் ஜானகி, அம்மையார் jayalalitha அவர்களை இணைத்து அரசியல் செய்தோம். எம் என் நடராஜன் பின்புலமாக இருந்தார். அம்மையார் sasikala அவர்களுக்கு எம் என் நடராஜன் பின்புலமாக இருந்தார். இப்பொழுது அம்மையார் sasikala அவர்களுக்கு பின்புலமாக யாரும் இல்லை, அவருடைய உறவினர்களும் இல்லை. எல்லாமே வந்து பல ஆயிரம் கோடி சொத்துக்கள் வைத்திருக்கிறார்கள். நாலு பொதுக்கூட்டம், ரெண்டு ஊர்வலம் என்று கூட்டத்தை போட்டு ஒரு அரங்க கூட்டத்தை போட்டு பேசியிருக்கலாம். ரெண்டாவது, இவங்க இந்த அளவுக்கு அரசியல் பேசுறவங்க மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக வருவார் என்று ஒரு அறிக்கை விட்டுவிட்டு மோடியை அமித்ஷாவை சென்று சந்தித்திருக்கலாம். இவர்களுக்கு அந்த அறிக்கை விடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏன்னால் அம்மையார் sasikala அவர்களை முழுக்க முழுக்க பழி வாங்கியது பாஜக தான். இப்போ இந்த சூழலையெல்லாம் வச்சு பார்க்கும்போது பாஜகவுக்கு முக்குலத்தோர் இனம் ஓட்டு போடுமான அதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. நன்றாக தெரிந்திருக்கிறது, முக்குலத்தோர் இனம் பாஜகவிற்கு ஓட்டு போடுமான வாய்ப்புகள் இல்லை. அந்த பாஜகவோட டிடிவி தினகரன் கூட்டணி வச்சிருக்காரு, ஓட்டு போடுவாங்களான்னா வாய்ப்புகள் மிக குறைவு. அவர் ஜெயிக்க போறாருன்னா ஒரு ஐநூறு கோடி ரூபா முந்நூறு கோடி ரூபா செலவு பண்ணணும். அப்படியும் வாங்கி தின்னுட்டு துரோகம் பண்ணிடுவாங்க டிடிவி தினகரனுக்கு. ஏன்னா அவரு இன்னும் நிறைய கோமணம் கழட்டி போட்டிருக்கா கோமணம் கட்டியிருக்காரு, இன்னும் நிறைய பேர் போவாங்க, கழட்டி போட்ட கோமணம்னு சொல்லுவார். பல்வேறு சம்பவங்கள் தமிழ்நாட்டு அரசியலிலே நடக்கவிருக்கிறது. துரோகங்களில் மொத்தம் அரசியல் என்றாவே துரோகம் தான். சாதாரண ஒரு டிடிவி, அதாவது டிடிவி தினகரன் அவர்களுக்கு பேரவை தொடங்கி ரெண்டு ஆண்டு காலம் கடுமையாக உழைச்சேன். அதுலேயே என் பக்கத்தில் இருக்கிறவங்க எவ்வளோ துரோகம் பண்ணாங்க. ஆஹா, நான் நான் ஃபோன் வந்தால் எந்த இடத்துலையுமே ஃபோனை பா அப்படியே யாராவது நண்பர்கள் நாலு பேர் இருந்தாங்கன்னா எந்த ஃபோன் எவ்வளோ பர்சனலாக விஷயமா இருந்தாலும் ஃபோனில் சொல்லுங்கன்னு சொல்லி தான் பேசுவேன். ஆனால் ஒரு சில பேர் என்னோட இருந்தவங்க எந்த ஃபோன் வந்தாலும் எட்டி போய் தான் நின்று பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம சந்தேகப்படாமல் நமக்கு நம்பிக்கையாக இருப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் அரசியலில் துரோகம், டிடிவி தினகரன் எவ்வளோ பெரிய துரோகங்களை சந்திச்சிருக்கார், அவரும் துரோகம் பண்ணியிருக்கார். ஓ பன்னீர்செல்வம் எவ்வளோ பெரிய துரோகங்களை அவருக்கு செஞ்சிருக்காங்க, ஆனால் அவர் எல்லாத்தையும் கைவிட்டுட்டார். எடப்பாடி பழனிசாமி வந்தவங்களை எல்லாம் பணத்தாலையும் பணபலத்தாலையும் பல தொழிலதிபர்களும் பல பினாமிகளை எல்லோரையும் கையில் வச்சுக்கிட்டு அப்படியே ஒட்டுமொத்தமாக அப்படியே லம்பா எடுத்துக்கிட்டார் கட்சியை. இனி வந்து அவர் அந்த கொடநாடு கொலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் செய்யாமல் அழகாக அந்த கோப்புகளை மட்டும் எடுத்துட்டு வந்திருந்தாருன்னா பிரச்சனை இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் ஒரு அஞ்சு பேரை சம்பந்தப்பட்ட உயிர்கள் போணுச்சு இல்லையா, அந்த ஆன்மாக்கள் தான் எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் தலையெழுத்தையே மாற்றும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மலரும், அதை இந்த உலகம் பார்க்கும். அப்பொழுது முதலமைச்சராக வேலுமணி இருக்கலாம், வேறு யார் வேண்டுமானாலும் இருக்கலாம் என்பதுதான் நமக்கு தெரிந்த தகவல். உண்மை செய்தியை ஊருக்கு உலகுக்கு மக்களுடைய மனதிலே உள்ள உள்ள குமுறல் உள்ள செய்திகளை நம்ம அப்படியே மனசுல பொங்குறாங்க இல்லையா, எடப்பாடி பழனிசாமி இப்படி கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் சம்பந்தப்பட்டு இவ்வளவு பெரிய துரோகங்கள், அரசியல் துரோகங்களை விட்டுருங்க. ஓபிஎஸ் துரோகம் செய்யலையா, டிடிவி துரோகம் செய்யலையா, அம்மையார் sasikala அவர்கள் துரோகம் செய்யலையா? அம்மையார் sasikala என்ன பண்ணிருக்கணும், யாரை வந்து முதலமைச்சராக்கி விட்டுருக்கணும்? தனபால முதலமைச்சராக்கி விட்டு போயிருந்தா இவ்வளவு சம்பவம் நடந்திருக்குமா? ஏன் ஒரு தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் என்று சொல்லுகிறோமே, அந்த ஒரு முஸ்லீம்ல ஒருத்தரை முதலமைச்சராகி விட்டு போயிருந்தா என்ன நடந்திருக்கும்? சரியா இருந்திருக்கும்ல. அப்ப அம்மையார் sasikala அவர்கள் பணம் இருக்கிறவனையும் பதவி இருக்கிறவனையும் அந்த பணத்தை மட்டும்தான் நம்பினாங்களே தவிர ஒரு ஏழ்மையானவனை அந்த முதலமைச்சர் பதவியில உட்கார வச்சுட்டு அழகு பார்த்துட்டு போகல. அதனால வந்த வினை ஒட்டுமொத்த இந்த பிழைகளுக்கு, எல்லா பிழைகளுக்கும் காரணமே அம்மையார் sasikala அவர்கள் தான். அந்த பிழைகளுக்கு காரணமாக இருந்தவர்கள் டிடிவி தினகரன், டாக்டர் வெங்கடேஷ் போன்றவர்கள் தான். எம் என் நடராஜன் அவர்களுடைய பேச்சை கேட்கவில்லை, திவாகர்களுடைய பேச்சை கேட்கவில்லை, எல்லோருடைய பேச்சையும் கேட்காமல் தன்னுடன் இருக்கக்கூடியவர்கள் துதிபாடிகளை நம்பி அம்மையார் sasikala அவர்கள் இன்றைக்கு அரசியலிலே நிராயுதபாணியாக இருக்கிறார். இருந்தாலும் காலம் ஒரு நாள் மாறும், நம் கவலைகள் யாவும் தான் தீரும், காலம் எல்லாவற்றையும் மாற்றும் என்ற நம்பிக்கையோடு அவர் கொடநாடு சென்றிருக்கிறார். அம்மையார் ஜெயலலிதாவுடைய ஆன்மா ஆத்மா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆன்மா ஆத்மா அம்மையார் sasikala அவர்களுக்கு கை கொடுக்குமா? எடப்பாடி பழனிசாமி அவருடைய இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அவர் சிறை செல்வாரா அல்லது பதவிகள் மாற்றப்படுமா என்று பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நாம் தொடர்ந்து அரசியல் செய்தியை பல்வேறு விமர்சனங்களோடு நம்ம வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். நம்ம ஒரே நிலைப்பாட்டோட நம்ம எந்த செய்தியும் நம்ம வெளியிட போகிறதில்ல. நடக்கக்கூடிய சம்பவங்கள், முன்னோட்டங்கள், பின்னோட்டங்கள் எல்லாவற்றையும் அலசி ஆராய்ந்து ஓரளவு நமக்கு தெரிந்த நம்ம நம்ம அறிவுக்கு எட்டிய தகவலை, நம் மூளைக்கு எட்டிய தகவலை நம்ம தொடர்ந்து தொடர்ந்து செய்தியாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி, ஆல் பெல் பட்டன் அழுத்தி வழக்கம் போல் ஆதரவு கொடுங்கள். நன்றி, வணக்கம்.